நம்ம முதலாளி நல்ல முதலாளி.
ஒரு மாதிரி வீட்டை வாரத்துக்குள்ள வேணாம் வேணான்னு போயிருங்க.
Hiya. Hello. Yeah. Yeah, sure. What's inside? Knife. Knife. One minute. Knife. நைஃப்னா weapon தானே? வெப்பன்னு படம் போட்டிருக்கு. ஆனால் அதில் துப்பாக்கி படம் தானே போட்டிருக்கு. நைஃப் அனுப்பலாமோ தெரியாதே. முதலாளி கடிச்சு கேட்பேன்.
என்ன கோல் வருது? சொல்லுங்க அக்கா, எல்லாம் ஓகேயா?
ஆ ஓகேண்ணா, எல்லாமே ஓகே. ஒருத்தன் நிற்கிறானா, நான் அவனை கத்தி அனுப்ப வந்திருக்கிறானண்ணா. கத்தி அனுப்பலாமாண்ணா?
அக்கா, கத்தி அனுப்ப வந்திருக்கானா இல்ல கத்தியோட வந்திருக்கானா?
ஆ இல்லைண்ணா, கத்தி அனுப்பத்தான் வந்திருக்கான். அது வந்து இதில் அந்த அனுப்பக்கூடாதுன்னு ஒன்று படமெல்லாம் போட்டு தந்துட்டு போனீங்க தானே அண்ணா? அதில் அந்த வெப்பன் ஒன்று இருக்கு. கத்தியும் வெப்பன் தானே என்ன? ஆனால் இதில் வெப்பனில் துப்பாக்கி தானேண்ணா படம் போட்டிருக்கு, கத்தி போட இல்லை. அப்போ என்ன செய்யறேண்ணா? அனுப்புறதா அனுப்ப வேணாமா?
அதுல வெடிகுண்டு படம் தானக்கா போட இல்லை. அதுக்காக ஒருத்தன் வெடிகுண்டோட வந்தாண்டா பிடிச்சி பார்சல் அனுப்பி விடுவீங்களா என்ன? இப்ப பாருங்க, பார்சல் கத்தி அதெல்லாம் அழகா அவன் பார்சல் ஃபுல்லா ஒழுங்கா பேக் பண்ணியிருந்தா சரியக்கா, பிடிச்சி அனுப்பி விடுங்க அக்கா.
ஆ அனுப்பலாமாண்ணா? ரொம்ப நேரமாக கத்திர படத்தை தேடிக்கிட்டே இருந்தேன் அண்ணா.
எவ்வளவு நேரமாக்கா நிக்கிறான் அவன்?
அது ஒரு 10 நிமிஷமா நிற்கிறான் அண்ணா.
10 நிமிஷமாவா? அவன் பார்சல்ல இருந்து கத்தியை வெளியே எடுக்கும் முதல்ல அவனை அனுப்பி விடுங்க அக்கா. பார்சல் அனுப்பி போட்டு இதோட 11வது தடவை கால் பண்ணிட்டீங்களக்கா. வீட்டை வந்து 11 நிமிஷம் கூட ஆக்கலையேக்கா.
You can send, yeah.
பேசாம நானே கடையில நின்றுக்கலாம்.
குத்தாலம் அருவியில குளிச்சது போல் குளிச்சது போல் குளிச்சது போல். குத்தாலம் அருவியில குளிச்சது போல் இருக்குதா?